தூய்மை பணியாளர்களுக்கு பூரா இது போடுறாரு பிரியாணி. இப்போ தான் தூய்மை பணியாளர்கள் பூரா குண்டு கட்டாக தூக்கி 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 போய் கைது பண்ணிட்டு போனாங்க. பாவம், மாதக்கணக்காக அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களை காது கொடுத்து கூட கேட்கல. ஆனால் திடீர்னு என்ன பண்ணுறாரு, பொங்கலுக்காக அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பிரியாணி போடுறாரு. இந்த படத்தை பாருங்கள், வீடியோ. அது இந்த லட்சணத்தில் இருக்குது. இதே நிலைமை தான் இவங்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு. அரசு ஊழியர்களுக்கு பழைய திருத்தப்பட்ட பென்ஷன்னாரு எல்லாம் நம்பி ஸ்வீட்டை வாயில் கொடுத்தாங்க ஸ்டாலினுக்கு. இந்த வீடியோ பாருங்கள், ஸ்வீட்டை கொடுத்தாங்க.
கடந்த 3ஆம் தேதி முதல்வர் டாப்ஸுங்கிற புதிய பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சாரு. திட்டத்தை அறிவிச்ச 5 நிமிஷத்துல ஆகச்சிறந்த திட்டம், இப்படி ஒரு திட்டம் வேற எங்கேயுமே இல்லைன்னு ஜாக்டஜியோ அமைப்பை சேர்ந்தவங்க, இன்னும் பல சங்கங்களை சேர்ந்தவங்க முதல்வருக்கு இனிப்புகளை ஊட்டி கொண்டாடுனாங்க.
ஸ்வீட்டை கொடுத்த ரெண்டாவது நாள் இப்போ பாருங்கள், எல்லா அரசு ஊழியர்களும் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, ஊர்வலம் நடத்துகிறாங்க. என்னாச்சு? அங்கேயும் ஏமாற்றிட்டார். என்ன ஏமாற்றிட்டார்? உறுதிமொழி என்ன சொன்னார்? பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவேன்னாரு. அரசு ஊழியர்கள்லாம் நம்பி ஓட்டு போட்டாங்க. இப்போ என்னாச்சு? பழைய பென்ஷன் திட்டம் வந்துருச்சா? எங்கே வந்தது? அவங்ககிட்டயே வந்து 10% அவங்கள கட்ட சொல்கிறாரு. அதை வந்து வட்டிக்கு விடுவேங்கிறாரு. அதை வந்து நீங்கள் ஓய்வு வரும்போது திருப்பி கொடுப்பேங்கிறார். அவங்ககிட்டயே வாங்கி வட்டிக்கு விட்டு திருப்பி கொடுக்குறதுனா அவங்களுக்கு என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அப்படியா இருந்தது. நாங்கள்லாம் 10% கொடுத்தோம், எங்களுக்கு பென்ஷன் வந்தது. பாவம் 2003க்கு அப்புறம் வந்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க? சரி, அவங்களுக்கு வந்து உறுதிமொழி வேறு கொடுத்தீங்களா பழைய பென்ஷன் திட்டம்னு. இப்போ மாற்றி கொடுத்தீங்கன்னா எல்லாம் போராட்டத்தில் நிற்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாளானா அவங்கள கூப்பிட்டு பிரியாணி கொஞ்சம் பேர் போட்டு அப்படி சம்பந்த தூய்மை பணியாளர்களை சமாதானப்படுத்தின மாதிரி அவங்களையும் கூட்டிகிட்டு போய் பிரியாணி வாங்கி போட்டு சமாதானப்படுத்தினாலும் படுத்துவார்.